இது நான் எப்போ விட்டேன் படிச்சு மட்டும் நம்ம என்ன பண்ண போறோம் எனக்கு இவ்வளவு நாளா தெரியாம போச்சுங்க அப்புறம் எங்க பாட்டி சொன்ன தான் தெரியும் முறைன்னு அப்படியே ஆடிட்டேங்க நானு இப்போ எதுக்கு வந்தீங்க எல்லாம் நல்ல விஷயமாதாங்க தாங்க பாட்டி செத்து போச்சுங்களே அதுக்கு நாளை கருமாதி அதான் உங்களை நான் கையோட கூட்டு போலான்னு வந்தேன் ஏன்னா தாவுக்கு வரணும் கருமாதிக்கு கண்டிப்பா வரணும் சரி பாப்பா கண்ணு

அடா டே ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வந்துருக்கீங்களே அம்மாடி தம்பிக்கு ஏதாவது குடிக்கிறதுக்கு கொண்டு வந்து குடுமா அய்யோ ரெண்டு கடை நேரத்துல எல்லாம் வானாங்க இன்னும் கொஞ்ச நேரம் போட்டோம் சோறே போட்டுருங்க வீட்டுல யாரு யார அது அடாடே அண்ணனா வாங்கன்னு ஓப்பாடா கண்டுபிச்சி வர்றதுக்குள்ளதும் போதும் ஆயிடுச்சு தங்கச்சி அப்போ வந்தது அப்ப என்ன அவனுக்கு ஒண்ணு ஒன்றரை வயசு இருக்குமா பேந்துகிட்ட சொல்லி அனுப்பலான் தான் நினைச்சேன் அவன் ஏதோ முக்கியமான வேலையா வெளிய போயிட்டானா அதான் நானே சொல்லிட்டு போலான்னு வந்தேன் நீ எதுகிட்ட அங்க வந்துக்கற கருமாதிக்கு சொல்றதுக்கு வந்துக்கறான் அப்ப நான் எதுக்கு வந்துக்கறேன்

தம்பி ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்ப்பா யோ அறிவுரிக்கா உனக்கு கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு ஆற்றுல போடுவாங்க பழமொழி சொல்ல வந்துட்டா பழமொழி எல்லாம் தலை கட்டியாச்சா எல்லாம் கட்டியாச்சு ஏனேன்னா யாரு இந்த மொட்டை ரொம்ப துள்ளுத அதான்டா இன்னைக்கு சாவுக்கு வந்தாங்களே அந்த பொண்ணு திருவணியை கூட நீ திருட்டிய அந்த பொண்ணோட அப்ப

நான் உனக்கு கடன் கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன்

இந்த பருப்பா கண்டிப்பா நான் வந்து திறந்து வைக்கிறேன் இது கேப்பா பழமொழி வேற சொல்லிட்டு இருக்க மச மச நிக்காதீங்க வேணே விலை கேட்ட நீங்க ஏதுங்க